அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. The correct order of alkenes reactivity towards an electrophile is mentioned in. அப்போ என்னன்னா இந்த இது அல்கீனுடைய பதிலீடுகள் தான், அதாவது அல்கீன் டெரிவேட்டிவ்ஸ். இந்த அல்கீன் டெரிவேட்டிவ்ஸில் எதில் நம்ம எலக்ட்ரோஃபைல் போடும்போது ஃபாஸ்ட்டாக நடக்குது, அதுக்கான வரிசை கொடுத்துருக்காங்க. அந்த வரிசை எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் ஆக்சுவலாக கொஸ்டினுடைய மீனிங்கு. அப்போ பொதுவாக இந்த இடத்துல நம்ம அல்கீன் ஆட் பண்ணும்போது எதுக்கு ரியாக்டிவிட்டி அதிகமாக இருக்கும், வினைதிறன் அதிகமாக இருக்கும் அப்படின்னா எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப், எலக்ட்ரான் வழங்கும் தொகுதி அப்படின்னு எழுதலாம். எலக்ட்ரான் வழங்கும் தொகுதி is directly proportional to வினைத்திறன். இது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, வினைத்திறன். சரியா? ஏன்னா எலக்ட்ரான் வழங்கும் தொகுதி வரும்போது அங்கே நியூக்ளியோபைல் கருக்கவர் காரணியினுடைய திறன் அதிகரிக்கும். அப்போ எப்போதுமே ஒரு வேதிவினை அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இந்த கருக்கவர் காரணி ப்ளஸ்ஸு ஒரு எலக்ட்ரான் கவர் காரணி, இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு இந்த வினையானது நடக்கும். சரியா? ஓகே. அப்போ இந்த கருக்கவர் காரணியுடைய செயல்திறனை அதிகப்படுத்தினாலோ அல்லது இந்த எலக்ட்ரான் கவர் காரணியுடைய வினைதிறன் செயல்திறன் அதிகப்படுத்தினாலோ இந்த வினை எளிதில் நடக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த அல்கீன் பாருங்க. இந்த அல்கீனில் இப்போ ஃபர்ஸ்ட் இது வினைல் குளோரைடு அப்படின்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக ஒரு வினைல் ஈத்தர். அப்போ பொதுவாக இந்த ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய lone pair electron mesomerically they have donating electron, இது எலக்ட்ரானை வழங்குது. அப்போ இதுதான் என்ன ஆகும்னா வினைதிறன் அதிகமாக இருக்கும் கம்பேர்ட் டு இது. அதே மாதிரி இதை பாருங்க, இதுவும் வினைல் குளோரைடு தான், இதுவும் வினைல் குளோரைடு தான். அப்போ ரெண்டுமே வினைல் குளோரைடு வரும்போது இதில் ரெண்டு குளோரின் அட்டாச் ஆயிருக்கு, இதில் ஒன்று தான் அட்டாச் ஆயிருக்கு. குளோரினுடைய பண்பு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு டீஆக்டிவேட்டிங் அப்படிங்குவாங்க. அதாவது இது மைனஸ் ஐ விளைவு இருக்கக்கூடியது, எலக்ட்ரானை வந்து பெருந்தொகுதி. அப்போ இது ரெண்டு இது இருக்கனால இதனுடைய வினைதிறன் குறைவாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரான் என்ன பண்ணிடுது, இது வித்ட்ரா பண்ணும்போது இங்கே கருக்கவர் காரணி வந்து செயல்திறன் குறையும். அப்போ வினைதிறன் குறையணும். ஆனால் இவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தில் என்னது, எலக்ட்ரானு ரிலீசிங் குரூப், இது plus I group, electron releasing group. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதுதான் என்ன பண்ணிருக்கணும், வினைதிறன் அதிகமாக இருந்திருக்கணும். ஆனால் இதை கொடுத்துருக்காங்க, ஏன்னா இது கிரேட்டர் தென் இது கொடுத்துருக்காங்க. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆல்ரெடி சொன்னால் மீசோமெரிக்கல் எலக்ட்ரான் டொனேட்டிங் தான். அதே மாதிரி இந்த ஆக்சிஜனில் கூடிய லோன் எலக்ட்ரான் உள்ள டொனேட் பண்ணும். ஆனால் என்ன ஒரு ரீசன் அப்படின்னா இது வினைதிறன் கம்மினா இதனுடைய ஈனால் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CH3, இது ஆக்சுவலாக ஈனால் ஃபார்ம், இதனுடைய keto form CH3 C double bond O CH3 அப்படின்னு வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலாக நமக்கு டாட்டாமெரிசத்தில் இருப்பாங்க. எங்கு சமநிலை மாற்றியும் அப்படிங்க ஆக்சுவலாக CH3 COH double bond CH2 அப்படின்னு இருக்கும். இப்போ இதான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதனுடைய அதிக நிலைப்புத்தன்மையுடையது எது அப்படின்னா இந்த சேர்மம். சரியா? இந்த கீட்டோ ஃபார்ம் தான் அதிக நிலைப்புத்தன்மையுடையது. எனவே உங்களுக்கு ஆப்ஷன் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். That is fourth option. Thank you, thank you very much. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.